எட்டாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. எண்கள் இவற்றை முயல்க பக்கம் எண் 33இல் நீள்வகுத்தல் முறையில் வர்க்க மூலத்தை காண்க என்று நமக்கு இங்கே ஒரு 3 சம் கொடுத்துருக்காங்கப்பா. இதில் ஒவ்வொரு சம்மாக எடுத்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு 400 உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ 400ல் கொடுத்த நம்பரை ரெண்டு ரெண்டு நம்பராக நாம் மேலே சிறுகோடி இடணும். சரியா? இப்போ இங்கே 2 நம்பர் 0 சேர்த்துருக்கேன். இங்கே ஒரு நம்பர் இருந்தாலும் அதையும் ஒரு சிறுகோடி இடணும். இப்போ இதுக்கான நான்கின் வர்க்கமூலம் என்ன வரும் நமக்கு பார்த்தா 2. பார்த்துக்கோங்க, வர்க்கமூலம் எப்படி இந்த இருக்கு. 2 2 போட்டால் 4, 3 9, அது மாதிரி 16 வர்க்கமூலம் 4, 25, 36க்கு 6, 49க்கு 7 7 49, 8 8 64, 9 9 81. சரியாப்பா? அப்போ நான் இங்கே நமக்கு என்ன வருது? 4க்கு 2 4 கழிச்சோம்னா இங்கே 0, இந்த 2 0 கீழே இறக்கிருக்கோம்ப்பா. அடுத்த ஸ்டெப்பு, இது ரெண்டையும் கூட்டி போட்டாலும் ஒன்று தான், இல்லைன்னா மேலே இருக்கிற நம்பரை மேலே என்ன ஈவு இருக்கோ அதால் ரெண்டை பெருக்கணும். சரியாப்பா? பெருக்குனா 2 4. சரியா? இப்போ நமக்கு இங்கே என்ன இருக்குது? 0 தான். அப்போ நான் இதுக்கு நமக்கு இது கூட 4 கூட எதை பெருக்கணும் 0 வரும்? 40 கூட 0. ஏன்னா இங்கே ஒரு நம்பர் போட்டோம்னா அதே நம்பர் தான் இங்கேயும் போட்டு நம்ம பெருக்கணும். சரியாப்பா? ஓகே. அப்போ நான் இங்கே 0. அப்போ நான் 400இன் வர்க்க மூலம் நமக்கு எங்கே வருதுங்க? 20. ஓகேவா? இப்போ 20 20 400 வருமா? சிறிய நம்பராக இருந்துச்சுன்னா நீங்கள் டக்குன்னு சொல்லிடுவீங்க. அடுத்த நம்பர் பாருங்கம்மா, 1764. இப்போ இது ரெண்டாக பிரிப்போம். ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்தால் இங்கே 17 இருக்குது. 17க்குள்ளே என்ன நம்பர் முழு வர்க்கமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இங்கே போட்டோம் வச்சுக்கோங்கப்பா. வர்க்கமூலம் எப்படி இருக்கா பாருங்கள். நானாங்கா 16, 16 பக்கத்தில் 16 தானே வருது. அப்புறம் இங்கே 4 4, நானாங்கா 16, கழிச்ச மீதி 1, 64 அப்படியே இறக்கிருங்க. இப்போ இங்கே 4 கூட என்ன பண்ண போகிறோம்? 2 பெருக்க போகிறோம். ஈர்னா 8. அடுத்து இங்கே கொண்டு வரோம். சரியா? இப்போ இங்கே 8 இருக்குது. இந்த 8 பக்கத்தில் நாம் எது போட்டால் இந்த 4 கிடைக்கும் பாருங்கள். 1 போடுறேன், இங்கேயும் கீழே 1, மேலே என்ன வாய்ப்பாடு போடுறோமோ அதே தான் இங்கேயும் போடணும். ஓரெண்டு ஒன்று, ஓரெட்டு 8, 81. அப்போனா ஒன்றா வாய்ப்பாடு வராது, ஏன்னா பெரிய நம்பர். அடுத்து வாய்ப்பாடு போடுவோம். இங்கே 2, அதே 2 தான் இங்கேயும் போடணும். ஈரெண்டா 4, எட்டு ரெண்டா 16 வந்துருச்சா நமக்கு 164. அப்போனா இங்கே போட போகிறது 2, மேலேயும் 2, அப்புறம் 164. இதை கழிச்சா நமக்கு 0. சரியாப்பா? முழு வர்க்கம் மூலம் இருந்தாவே எனக்கு கண்டிப்பாக என்ன வரும்? 0 தான் வரும். அப்போனா ரூட் 1764இன் வர்க்கம் மூலம் என்னன்னு பார்த்தோம்னா 42. இந்த 42 ரெண்டு தடவை போட்டு பெருக்கணும்னா நமக்கு இந்த ஆன்சர் வருமா செக் பண்ணிக்கலாம். அடுத்ததுப்பா 9801 கொடுத்துருந்தாங்க. சரியா? இப்போ இரண்டு நம்பராக பிரிப்போம். 98. 98க்குள்ளே நமக்கு என்ன முழு வர்க்கம் இருக்குது அப்படி பார்த்தோம்னா பாருங்கள், இது 64, அடுத்து இருக்கிறது 81, அடுத்து போனால் 100. நமக்கு பைத்து பைத்தானா வரப்போகிறதில்ல. அப்போ நீ எது வரைக்கும் எடுக்கலாம்? 9 9 81 வரைக்கும் எடுத்துக்கலாமா? அப்போ இங்கே 9 போடுங்க. 9 9 81. 98க்குள்ளே இருக்கிற முழு வர்க்க எண் 81. அதனுடைய வர்க்கம்னு 9 9 81. இப்போ கழிங்க. கழிச்சா நமக்கு என்ன கிடைக்குது? 8லேருந்து 1 போச்சுன்னா 7, 9லேருந்து 8 போச்சுன்னா 1. அடுத்த ரெண்டு நம்பர்ஸ் கீழே இருக்குங்க. இப்போ இதோட ரெண்டை பெருக்கிறோம். 9 ரெண்டாக பெருக்குன்னு என்ன வரும்? 18. 18. சரிம்மா. இப்போ இங்கே என்ன வாய்ப்பாடு போட போகிறோம்? இங்கே என்ன வாய்ப்பாடு போட்டால் இது பக்கத்தில் நமக்கு வரப்போகுதுன்னு பார்ப்போம். சரியா? இப்போ பாருங்களேன், ஒன்றாம் இலக்கம் என்ன வருதுன்னு பாருங்கள். 1 வருதா? இப்போ இங்கே 1, இங்கே 1ஐயும் போட்டு பாருங்கள். 1 1 8 181 அப்படின்னு இது கிடையாது. இந்த நம்ம வாய்ப்பாடு வர்க்கமூல எண் வாய்ப்பாடு இருக்காப்பா, எது எதுக்கெல்லாம் 1 வருது? ஓரன் 1. வேறு எங்கே வருதுன்னு பார்த்தோம்னா இந்த 9 இருக்கா? 9 9 81. அப்போனா நமக்கு இந்த ஒன்றாம் இலக்கின் 1 வரதை கெஸ் பண்ணி இங்கே இருக்கிற வாய்ப்பாடை நாம் எடுத்துக்கலாம். அப்படின்னு 9ஆம் வாய்ப்பாடு போட்டு பார்ப்போமாப்பா. 9 பாருங்கள், 9 9 81, 9 8 72, 72 8 80, 1 9 9 9 8ஐயும் கூட்டினா 17. அப்போ 1701 நமக்கு வந்துருச்சா? அப்போ இங்கே போடப்பட வேண்டிய வாய்ப்பாடு 9 9 0. அப்போ இதனுடைய வர்க்க மூலம் நமக்கு என்னது? 9801இன் வர்க்க மூலம் 99. ஓகேவாம்மா? அடுத்து நெக்ஸ்ட்டு, அடுத்து பக்கம் 34ஆம் பக்கம்ப்பா. அதில் இருக்கிற இவற்றை மேற்க பார்ப்போம். வர்க்க மூலத்தை கணக்கிடாமல் பின்வரும் எண்களில் வர்க்க மூலத்திலுள்ள இலக்கங்களின் எண்ணிக்கையை ஊகித்து கூறவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பாருங்கள், இதனுடைய வர்க்க மூலம் எப்படி எழுதுவோம்? கொடுத்த நம்பர்ஸை உள்ளே போட்டுக்குவோம். சரியாப்பா? போட்டுட்டு என்ன பண்ணணும்? வர்க்க மூலம் கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு ரெண்டு நம்பராக அடி மேலே கோடிடணுமா? சிறு கோடிடுவோம். பாருங்கள், ரெண்டு நம்பர் இது. அடுத்து 1 தனியாக இருக்கா? ஓகே. அப்போனா பாருங்கள், நமக்கு 3 நம்பர்ஸ் இருக்கா? அப்புறம் இதனுடைய இலக்கங்களின் எண்ணிக்கை நமக்கு என்னவா வரப்போகுது அப்படின்னு பார்த்தா வர்க்க மூலங்களின் எண்ணிக்கை 3 தான் இருக்கும். எத்தனை கோடு போடுறோமோ அத்தனை நமக்கு கிடைக்கும். சரியா? அடுத்து இதையும் அடுத்து கணக்கு கொடுத்ததில் நம்பர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க எழுதிக்கோங்க. கோடிடுங்க. 2 நம்பர் 1 2 3. அப்புறம் 3 நம்பர் கொடுக்க நமக்கு என்ன வரப்போகுது? 3 இலக்கங்கள் தான் கிடைக்கும். அடுத்ததில் கொடுத்த நம்பர்ஸை ஃபுல்லாக எத்தனை 0 கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2 4 6 8.
8 0 சேர்த்துங்கம்மா. மேலே அடி கோடிடுங்க, மேலே கோடிடுங்க. 2 3 4. இங்கே எத்தனாவது இருக்குது பார்த்தோம்னா இந்த ஒரு நம்பர் தான் இருக்குது, அதையும் சேர்த்து கோடிடுறோம். அப்போ எத்தனை வருது நமக்கு? 5. சரியாம்மா? மேலே அடிக்கோடிங்கள் மேலே கோடிட்ட எண்களை எண்ணி பார்த்து தான் நாம் அதனுடைய வர்க்கம் மூலம் நமக்கு இது கிடைக்கும்ட்டு சொல்கிறோம். ஓகே, தேங்க்யூப்பா.